அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். IPL அணியான பஞ்சாப் கிங்ஸ் PBKS இணை உரிமையாளரும் நடிகையுமான பிரீத்தி ஜிண்டா இராணுவ குடும்பங்களுக்கு 1 கோடியே 10 லட்ச ரூபாயை நன்கொடையாக அளித்துள்ளார். தென்மேற்கு கட்டளைப் பிரிவின் இராணுவ மனைவியர் நலச் சங்கத்திற்கு AWWA இந்த நன்கொடை வழங்கப்பட்டுள்ளது. இது நிறுவன சமூக பொறுப்பு CSR திட்டத்தின் கீழ் வழங்கப்படுகிறது. ஜெய்ப்பூரில் நடந்த நிகழ்ச்சியில் பிரீத்தி ஜிந்தா இந்த நன்கொடையை வழங்கினார். தென்மேற்கு கட்டளைப் பிரிவு இராணுவ தளபதி பிராந்திய தலைவர் சப்த சக்தி மற்றும் பிற இராணுவ குடும்பத்தினர் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். இந்த நன்கொடை இராணுவ வீரர்களின் விதவைகளின் மேம்பாட்டிற்கும் அவர்களின் குழந்தைகளின் கல்விக்கும் பயன்படுத்தப்படும். இந்த நிகழ்வில் பிரீத்தி ஜிந்தா பேசுகையில், நமது துணிச்சலான படைவீரர்களின் குடும்பங்களுக்கு உதவுவது ஒரு மரியாதை. நமது வீரர்களின் தியாகங்களை நாம் ஈடு செய்ய முடியாது. ஆனால் அவர்களின் குடும்பங்களுக்கு ஆதரவளித்து அவர்கள் முன்னேற உதவலாம் என்றார். மேலும், இந்திய படைவீரர்கள் மீது எங்களுக்கு மிகுந்த மரியாதை உண்டு. எங்கள் நாட்டிற்கும் துணிச்சலான படைவீரர்களுக்கும் எப்போதும் துணை நிற்போம் என்றார். இந்த நன்கொடை இராணுவ விதவைகள் மற்றும் அவர்களின் குழந்தைகளின் கல்விக்கு உதவும் என்று AWWA பிரதிநிதிகள் தெரிவித்தனர். பிரீத்தி ஜிந்தாவின் இந்த செயலுக்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. பிரீத்தி ஜிண்டா தற்போது பஞ்சாப் கிங்ஸ் அணியின் இணை உரிமையாளராக உள்ளார். இது போன்ற அண்மை செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.